Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோடு வந்திருக்கு. மாரி வந்து ஜெயிச்சிட்டாங்க. சூர்யாவை பழையபடி வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போய்கிட்டே இருக்காங்க. தாரா வந்து பேரதிர்ச்சியாக இருக்காங்க. அவங்க முன்னாடி வந்து அம்மன் வந்து வந்து நிற்கிறாங்க. என்ன சங்கரபாணிங்கிற மாதிரி சொன்னோன்னே சங்கரபாணி வந்து காலில் வந்து பொத்துன்னு உழுவுறாங்க. வேறு லெவலில் மாயாஜாலமாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. சித்தர் வந்து பேசுகிறாங்க. எல்லாரும் பொறுமையாக இருங்க, பொறுமையாக இருந்தால் மட்டும்தான் காரியத்தை சாதிக்க முடியும், அமைதியாக இருங்கன்னு சொன்னோன்னே மாரி கொண்டு வந்த அந்த மூலிகை எடுத்து அப்படியே வந்து சூர்யா மேலே வந்து வைக்கிறாப்புல. வச்சோன்னே வந்து இது மேலே இருக்கிற எல்லாத்தையும் வந்து சரி செய்யும் மாதிரி, அதுக்காக தான் நான் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சூப்பராக வந்து சொல்கிறாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுது. அம்மன் மட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற அம்மன் வந்து க்யூட்டாக அழகாக வந்து சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. இது எதுக்கு இப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்குன்னு சங்கரபாணி வந்து மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. சங்கரபாணி, நீ நினைக்கிறதெல்லாம் எனக்கு தெரியாமல் இல்லை, உன்கிட்ட நான் பேசாமல் இங்கேருந்து நான் போக மாட்டேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம அம்மன். சூர்யா கிட்ட வந்து மேலே நெத்திக்கு பக்கத்தில் கட்டு வந்து கட்டியிருக்காங்களே, அதை வந்து லைட்டாக வந்து அவுத்துடுறாங்க. அவுத்ததுக்கப்புறம் பார்த்தா எல்லாமே நார்மலாக வந்து இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சூர்யாவுக்கு எல்லாமே சரியாக போகுது. ஆத்தா மகமாயி நீ இருக்க ஆத்தா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசிட்டு அதே மாதிரி மாறி கொண்டு வந்த விஷயத்த வந்து சூர்யா கிட்ட வந்து கொடுத்துட்றாங்க போல இருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து சூர்யா வந்து எந்திரிக்க போகிறாங்க. நீங்கள் எல்லாம் பார்த்துக்கிட்டு தானே இருக்க போகிறீங்க. சிஸ்டர், நம்ம இந்த வாட்டியும் தோத்துட்டோமா சிஸ்டர், என்ன பண்ணுறது? இப்போ சூர்யா மட்டும் ஏஞ்சி எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம செஞ்ச செயல்லாம் நினச்சி சூர்யா வந்து வருத்தப்பட்டு என்னம்மா இப்படி பண்ணிட்டீங்கன்னு கேட்டானா நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம சங்கரபாணியும் தாராவும் அப்படி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் வந்து கை காலை வந்து அசைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. கை விரலையும் கால் விரலையும். அப்புறம் டக்குன்னு வந்து ஏஞ்சிடுறாங்க. ஏஞ்ச அடுத்த நொடியை வந்து மாரியை தான் வந்து லைட்டாக வந்து பார்க்குறாங்க. மாரி நீ இங்கே தானே இருக்க, நீ இருக்கிறப்ப எனக்கு என்ன கவலைங்கிற மாதிரி சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. எனக்கு நீ தெரிகிற மாதிரி அப்படின்னு சொன்னோன்னே எல்லோரும் வந்து ஹாப்பி ஆகிடுறாங்க. சூர்யாவும் மாரியும் ஹக் பண்ணுறாங்க. எல்லோரும் வந்து சந்தோஷப்படுறாங்க. மாரியோட வேண்டுதல் பளிச்சிருச்சு. மாரிக்கு துணையாக வந்து அந்த கடவுளே வந்து நிற்கிறாங்க. அதனால தான் வந்து இந்த விஷயம் வந்து இவ்வளோ சீக்கிரம் வந்து சக்ஸஸ் ஆச்சுங்கிற மாதிரி சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்கிறப்ப, சிஸ்டர் இந்த வாட்டியும் நம்ம திட்டம் படுதோல்வி, நம்மளும் எந்திரிச்சு வந்துக்கிட்டே இருக்கோம், ஆனால் எத்தனை வாட்டி தான் தோக்குறது, கடைசி வரைக்கும் நம்ம தோற்றுக்கிட்டே இருக்கோமேங்கிற மாதிரி தாரா வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. சங்கரபாணியும் ஒரு பக்கம் வாங்க எல்லாரும் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லும்போது அந்த அம்மனை வந்து வீட்டுக்கு வந்து கூப்பிட்றாங்க. எதுக்கு மாதிரி நான் இனிமேட்டு உன் வீட்டுக்கு வரணும், நீ இல்லாதப்ப ஆதரவு வேணும்னு கேட்ட, அந்த ஆதரவு கொடுக்கறதுக்காக நான் வந்தேன். நீ இப்போ நல்லா உன் ஹஸ்பண்டை வந்து குணப்படுத்திட்ட, வீட்டுக்கு வந்து எப்படி வந்து வேண்டுதல் செஞ்சியோ அதே மாதிரி அந்த வேண்டுதல் எல்லாத்தையும் நிறைவேற்றுரு, அம்மனுக்கு என்ன நீ வேண்டிக்கிட்ட, தங்க கிரீடை வந்து வைக்கிறேன்னு சொன்னல, அதை வச்சிருங்கிற மாதிரி சொன்னோன்னே இது அம்மனுக்கும் சூர்யாவுக்கும் மட்டும்தான் தெரியும், இந்த விஷயத்தை யார்ட்டையுமே சொல்ல. ஏய் தங்க விற்கிற விலையில வந்து கிரீடெல்லாம் வைக்கணுமான்னு சொல்லி சங்கரபாணி வந்து சொன்னோன்னே, நான் உணவுமா யாருன்னு தெரியல, ஏன் இப்படி பேசுறீங்க, எப்போதும் நீங்கள் எங்கள் வீட்லேயே இருக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து நம்ம மாறி வந்து சொன்னோன்னே, என்னை நல்லா பாரு என்னை நல்லா பாருன்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே இருக்கிறப்ப அம்மன் போல் அப்படியே வந்து அந்த இடத்துல வந்து ஒரு மாதிரி நிற்கிறாங்க நம்ம சக்தி அம்மன். வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அச்சச்சோ அம்மனா இது தெரியாமல் வந்து எத்தனை நாள் வந்து பீப்பா பீப்பான்னு சொல்லி கிண்டல் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நம்ம சங்கரபாணி வந்து மனசில் யோசிச்சுட்டே இருக்காங்க. ஐயையோ இப்போ அம்மன் கிட்ட நம்ம மன்னிப்பு கேட்டே ஆகணும், இல்லாட்டி அவ்வளோதாங்கிற மாதிரி அரண்டு போய் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சங்கரபாணி. ஒரு பக்கம் வந்து தாராலேருந்து எல்லாரும் அப்படியே அதிசயமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன இப்போ சந்தோஷம் தானே அப்படின்னு சொல்லும்போது அம்மா சந்தோஷமா அப்படின்னு சொல்லி எல்லாரும் கையில் வந்து அப்படியே வேண்டிக்கிட்டே வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நான் வந்த வேலை நிறைவேறிடுச்சு, சூர்யா உனக்காக பெரிய போராட்டம் வந்து செஞ்சிருக்கா மாரி, அவளை நீ எப்போதும் நல்ல விதமாக தான் பார்த்துப்ப, இன்னமும் நல்ல விதமாக பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்து அப்படியே க்யூட்டாக அழகாக வந்து சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. அம்மா என்னை மன்னிச்சிடுமா, உங்களை எத்தனையோ வாட்டி வந்து நான் வந்து திட்டியிருக்கேன், நீங்கள் தான் அம்மான்னு தெரியாமல் இப்படியெல்லாம் பேசுனது தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்கன்னு சொல்லி காலிலே விழுந்து அப்படியே வந்து நம்ம சங்கரபாணி வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சரி நான் உன்னை மன்னிச்சிட்டேன், நீ வந்து பேசுனது எல்லாத்தையும் நான் கோவமாக எடுத்துக்கவே இல்லை, நான் சந்தோஷமாக சிரித்த முகமாக தான் வந்து எடுத்துக்கிட்டேங்கிற மாதிரி சொன்னோன்னே, அப்பாடா அம்மனுக்கு கோவம் இல்லை, தாரா கூட நம்ம இருக்கிறனால தான் இப்படியெல்லாம் வந்து யோசிக்கிறோம். இதுவே மாரியோட அண்ணன் அது மாதிரி அப்பா மாதிரி இருந்திருந்தா நம்ம ஏன் இப்படியெல்லாம் யோசிக்க போகிறோங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சங்கரபாணி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் நீ இருக்கிற இடத்துலேருந்து மாறிடு, இல்லாட்டி ரொம்ப கஷ்டம்தான் சங்கரபாணி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து அடுத்த நொடியே வந்து சிரிச்சுட்டு மறைஞ்சு போகிறாங்க. எல்லோரும் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. சரி வாங்க வீட்டுக்கு போகலான்னு சொன்னோன்னே வீட்டுக்கு வந்து கார் எடுத்துகிட்டு மாதம் வந்து இறங்குறாங்க. சூர்யாவுக்கு வந்து ஆரத்தி எடுத்து வச்சுட்டு அப்படியே வீட்டுக்குள்ளே வந்து வராங்க. அப்போன்னு பார்த்து தாரா வந்து மன்னிப்பு கேட்குறாங்க ஒட்டுமொத்த குடும்பம் முன்னாடி. சூர்யா என்னை மன்னிச்சிரு சூர்யா, நான் எதுக்காக தெரியுமா இது மாதிரிலாம் பண்ண அப்படின்னு அந்த இடத்துல வந்து தாரா வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. பரவாயில்லம்மா, என்னோட நல்லதுக்காக தானே பேசியிருக்கீங்க, எல்லாரும் அது மாதிரி தான்ப்பா நினச்சோம், என்ன நான் கொஞ்சம் ஓவராக வந்து எல்லார்கிட்டையும் கண்டிப்போட இருந்தேன், எனக்கு சூர்யா நல்லபடியாக இருந்தால் போதும் தான் நினச்சேன், ஆனால் இவங்க நினைக்கிற மாதிரிலாம் நான் தப்பு செய்யலை சூர்யா, என்னை நம்புனோன்னே அம்மா உங்களை நான் நம்பாட்டா வேறு யாரும் நம்புவாங்கிற மாதிரி அந்த இடத்துல கேட்குறாங்க. அப்பாடா சூர்யா எப்போதும் போல் என்னை நம்பிட்டான், இனிமேட்டு யார் என்ன சொன்னாலும் கவலை இல்லைங்கிற மாதிரி சொல்லும்போது பார்வதி வந்து பேசுகிறாங்க. என்ன ஆச்சு, தாரா தான் உன்னை அங்கே கூட்டிகிட்டு போனாலே எப்படி மாறி ஒன்று ஒன்று பார்த்தா அப்படின்னு சொன்னோன்னே ஒட்டுமொத்த கதையும் சொல்லிடுறாங்க. சொல்லி முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு நீ தான் தாரா வந்து அவசரப்பட்டுட்ட, மற்றபடி ஒன்றும் இல்லை, கொஞ்சம் எதுவாக இருந்தாலும் நிதானமாக யோசி, நிதானமாக யோசித்தாலே எல்லாமே வந்து தெள்ள தெளிவாக வந்து முடிவெடுக்கலாங்கிற மாதிரி அதிரடியாக மாசா வந்து பேசுகிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து தாராவை பார்த்து செம்மையாக முறைக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம மாரி, ஸ்ரீஜா, ஆசினி. வெயிட் பண்ணி பார்ப்போம்.